வணக்கம். மணிமேகலையின் கிளைக்கதையான ஆபுத்திரன் அமுதசுரபி பெற்ற கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே ஒரு இடத்தில் கதையை நிறுத்திவிட்டு வந்தோம். மதுரை தெய்வமாகிய சிந்தாதேவி பசியோடு இருந்த மக்களுக்கெல்லாம் பிச்சை எடுத்து உணவை அளிக்கின்றான் ஆபுத்திரன் என்பதை அறிந்து ஒரு அற்புதமான அமுதசுரபியை அவனுக்கு அளிக்கின்றது அந்த தெய்வம். அதை பெற்றுக்கொண்டு அவன் என்ன செய்கின்றான் என்றால் எல்லோருக்கும் உணவு தருகிறான். அதைத்தான் நாம் முதலில் பார்த்தோம். காணார் கேளோர் கால்முடப்பட்டவர்களெல்லாம் அவன் வழங்கினான். அது மட்டுமில்லை, அவனை தேடி வருகின்ற கூட்டம் பெருகத் தொடங்கியது. அவனுடைய பெயர் புகழ் எங்கும் பரவியது. அவன் புகழுக்காக பெயருக்காக செய்யவில்லை. ஆனாலும் கூட இவன் அறம் செய்ததன் காரணமாக, பசி என்கின்ற அந்த கொடிய பிணியை இவன் போக்கியதன் காரணமாக இவனுடைய பெயர் எங்கும் புகழ் பெற்றது. இப்படிப்பட்ட சூழலில் தேவலோகத்தில் இந்திரனுடைய பாண்டுகமலம் நடுங்கிற்று. பாண்டுகமலம்னா அரசவையில் உட்கார்றப்ப அவருடைய ஆட்சி பீடம் ஆட்டம் காண தொடங்கிடுச்சுன்னு இன்னைக்கு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. ஏன்னா இந்திர பதவி என்பது இந்திரன் எப்போதும் நிலையானவன் அல்ல. தவங்கள் செய்து யாகங்கள் செய்து பெருமைகள் பெற்று அந்த பதவியை அடையலாம். எப்படி தேர்தல் ஜெயிச்சு பதவி அடைகிறோமோ அதுபோல் நல்லது செய்தால் அந்த பதவி அடையலாம். இந்த பாண்டுகமல நடுக்கத்தை பார்த்த அவன் என்ன பயந்தான் என்றால், வேறு யாரோ இந்திர பதவிக்கு முயற்சி செய்கிறார்கள் என்று பயந்து பூமிக்கு வந்தான். வழக்கப்படி வயோதிகனாக வந்தான். எங்கு வருகிறான் என்றால் ஆபுத்திரனத்தில் வருகிறான். வந்தவுடன், பெரியவரே உங்களுக்கு உணவு வேண்டுமா என்று கேட்டபோது, நான் உணவு பெற்றுக்கொள்ளுகிறேன், உன்னிடத்தில் நான் உணவை பற்றும் பிறவரில்லை, உன் புகழை கேட்டு வந்தேன், நான் யார் தெரியுமா என்று தன்னுடைய உருவத்தை காட்டினான். ஆயிரம் கண்ணுடைய இந்திரன். அந்த இந்திரனை பார்த்து வணங்கிவிட்டு, என்னை நோக்கி வந்த காரணம் என்ன என்று கேட்டான் ஆபுத்திரன். உன்னுடைய செயல்பாடுகளால் நீ புகழ் பெற்றிருக்கிறாய், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள். அது மட்டுமில்லை, உன்னை தேவலோகத்துக்கு அழைத்து செல்ல வந்தேன். அப்போது ஆபுத்திரன் சிரித்தானாம். ஏன் சிரிக்கிறாய்? தேவலோகம் உனக்கு பிடிக்கவில்லையா? இல்லை வேந்தே, தேவலோகத்தில் பசி இருக்காது, பிணி இருக்காது, மூப்பு இருக்காது, மரணம் இருக்காது. அவ்விடத்திற்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்? என் பிச்சை பாத்திரத்தை வைத்துக்கொண்டு அமுத சுரபியை வைத்துக்கொண்டு அங்கு என்னால் வாழ முடியாது. எனவே உன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்பதற்காகத்தான் நீ வந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். வேண்டாம் வேந்தே, நான் இங்கேயே இருக்கிறேன். இங்குள்ளோர் முகத்திரை நான் காண்கின்றேன். பசியோடு வருபவர்கள் உணவை அருந்துகிற போது அவர்களுக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சியே எனக்கு போதும் என்று சொன்னான். அதனால் கோபம் கொண்ட இந்திரன் என்ன செய்தான் தெரியுமா?
பாண்டிய நாடு பன்னீராண்டு வர்க்கடம் சென்றதென்று இறையனார் அகப்பொருள் சொல்லும். அதாவது வர்க்கடம் என்றால் பஞ்சம். இவன் என்ன செய்தான்? தொடர்ந்து மழை பெய்ய வைத்தான். மழைக்கடவுளல்லோ அவன். அதனால் எங்கும் வளம் கூடியது, நிலம் விளைந்தது, முப்போகம் விளைந்தது, யாரும் இறப்போர் இல்லை. இப்போது தன்னுடைய அமுது சுரபியை வைத்து கொண்டு வாருங்கள், உணவிருந்த வாருங்கள் என்று கேட்டபோது இவனை பார்த்து ஊரார் சிரித்தார்கள். எங்கள் வீட்டிலே அளவுக்கு அதிகமாக உணவு இருக்கிற போது உன்னிடத்தில் நாங்கள் பிச்சை எடுக்க வேண்டும் என்று வறுமையை போக்கிய நிலைமையை உருவாக்கிவிட்டான் இந்திரன். இப்போது என்ன செய்யலாம் என்று வருந்தி இருந்தான் ஆபுத்திரன். அப்போது அங்கு வந்த ஒரு வணிகன், நீங்கள் தானே ஆபுத்திரன் என்று கேட்டு, சாவகத்தீவு என்று ஒரு தீவு இருக்கிறது, அங்கு பசியும் பிணியும் வறுமையும் கடுமையாக இருக்கிறது, உங்களுடைய பிச்சை பாத்திரத்தோடு அங்கு வர வேண்டும் என்று அழைக்க, அதை கேள்விப்பட்ட ஆபுத்திரன் மிகுந்த மகிழ்வோடு அவனோடு கப்பலில் செல்கிறான். அப்படி அவர்கள் சாவகத்தீவு நோக்கி செல்லுகிற போது மணிபல்லவ தீவுக்கு அருகில் பெரும் புயலடித்து அங்கு கப்பல் ஒதுங்க வேண்டும் என்று சொல்ல, அந்த இரவு அந்த கப்பலிலிருந்து இறங்கி எல்லோரும் தீவில் தங்குகிறார்கள். ஆனால் ஆபுத்திரன் சற்று அயர்ந்து தூங்கிவிட அவர்கள் எல்லாரும் புறப்பட்டு சென்று விடுகிறார்கள். ஆபுத்திரன் அந்த அட்சய பாத்திரத்தோடு அங்கு இருக்கிறான். இப்போது நான் நினைப்போம், அட்சய பாத்திரம் இருக்கிறது, வாழ்நாளெல்லாம் அவன் சாப்பிட்டு கொண்டிருப்பானே என்று. அதுதான் செய்யவில்லை. இந்த பாத்திரம் பிறர்க்கு உதவுவதற்காக எனக்கு சிந்தாதேவி கொடுத்தது. யாரும் இல்லாத இடத்தில் நான் மட்டும் உண்பது முறையாகாது என்று அங்கிருந்த ஒரு பொய்கை ஒன்றில், கோமிகி என்கின்ற பொய்கை, அந்த பொய்கையில் அந்த பாத்திரத்தை இட்டு, என் போன்று உணர்வு கொண்டோர் எப்போது வருவார்களோ அவர்கள் கையில் இது கிடைக்கட்டும், ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் இது தோன்றட்டும் என்று அவன் சொல்லிவிட்டு உண்ணா நோன்பிருந்து தன்னுடைய உயிரை போக்கிவிட்டான். பாருங்கள், எத்தகைய பாத்திரம் என்று. உணவு சாப்பிடுவதற்கான பொருள் கையில் இருந்தும் கூட அது பிறர்க்கு உதவவில்லையே என்று வருந்தி தன் உயிரை மாய்த்து கொண்ட ஆபுத்திரன் கதைக்கு இணையான ஒரு கதை சொல்ல முடியுமா? அந்த அட்சய பாத்திரம்தான், அந்த அமுது சுரபிதான் மணிமேகலையுடைய கையில் கிடைக்கிறது. அதை தொடர்ந்து பார்க்கலாம். ஆபுத்திரனுடைய வரலாறு அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒன்று. தேவலோகமே கிடைத்த போதும் கூட, இந்திரனே வந்து நின்ற போதும் கூட, கையிலே பசிக்கு உணவு தருகின்ற பாத்திரம் இருந்த போது கூட அறத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்ந்த ஒரு பெருமகனின் கதைதான் ஆபுத்திரன் கதை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.